அக்னி பகவான் வந்து அக்னேனய சுபதா ராயே அப்படின்னா என்ன? அக்னி பகவான் சுபதா நல்வழியை காண்பார். நமக்கு எல்லாருக்குமே நல்வழி காமிக்கக்கூடியவர் தான் அக்னி பகவான். அக்னேனய சுபதா ராயே அஸ்மான். அந்த அக்னி பகவான் நம்ம கைவிட மாட்டார். ஏற்கனவே ஆரம்பத்தில் குறிப்பிட்ட மாதிரி இந்த அக்னி ஹோமம்ங்கிற கான்செப்டே ஒரு பெரிய யூனிக் கான்செப்ட், நமக்கே உரித்தான மகோன்னதமான ஒரு அனுஷ்டானம். இப்போ சாதாரண நெருப்புல எது போட்டாலும் என்ன ஆகும்? பஸ்மமாயிடும். ஆனா அக்னி பகவானுக்கு நம்ம வந்து ஆகுதி பண்ணி நம்ம சமர்ப்பணம் பண்ணினா எது பண்ணாலுமே பல மடங்கு நமக்கு நன்மைகள், நமக்கு வந்து புண்ணியத்தை வந்து திரும்பி வரும். நமக்கு சாதாரணமா நெருப்புல எது போட்டா என்ன ஆகும்? பஸ்மமாயிடும். ஆனா அக்னி பகவான் நம்ம சமர்ப்பணம் பண்ணக்கூடிய திரவியங்கள் எல்லாமே ஒவ்வொரு திரவியங்களுக்கும் விசேஷமான பலப்பிராப்தி சொல்லியிருக்கு. சோ நமக்கு பலன் வந்து பல மடங்கு நமக்கு திரும்பி வரும்.